அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய நமது ஆழமான கலந்துரையாடலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நாம குரான்ல இருக்கிற ஒரு ரொம்ப சிந்திக்க வைக்கிற ஒரு அத்தியாயம் சூரா அல்-ஃபஜ்ர், அதாவது 89வது அத்தியாயம் பத்தி கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம்னு இருக்கோம்.
ஆமா, இந்த சூறால அல்லாஹ் சொல்ற அந்த சத்தியங்கள், அப்புறம் அந்த பழைய சமூகங்களோட நிலைமை, மனிதனோட இயல்பு, மறுமை நாள் பத்தின விஷயங்கள், கடைசியா நல்லடியார்களுக்கான அந்த நற்செய்தி, இப்படி நிறைய முக்கியமான விஷயங்கள் இதுல இருக்கு.
சரி, ஆமா, வாங்க நாம சேர்ந்து அதோட வசனங்களை ஒவ்வொன்னா பார்த்து அதோட அர்த்தம் என்ன, நமக்கு என்ன படிப்பினை இருக்குன்னு யோசிப்போம். இந்த சூறாவோட ஆரம்பமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அழுத்தமா சில விஷயங்கள் மேல சத்தியம் செஞ்ச ஆரம்பிக்குது. முதல் 5 வசனங்கள் விடியற் காலையின் மீது சத்தியமாக, 10 இரவுகளின் மீது சத்தியமாக, இரட்டையின் மீதும் ஒற்றையின் மீதும் சத்தியமாக, செல்கின்ற இரவின் மீதும் சத்தியமாக. அப்புறம் இதில் அறிவுடையோர்க்கு போதுமான சத்தியம் இருக்கிறதல்லவான்னு கேக்குது. சுப்ஹானல்லாஹ், ஏன் இந்த சத்தியங்கள், என்னவா இருக்கும் இதுக்கு பின்னணி?
சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் எதையாவது வச்சு சத்தியம் செஞ்சா அதோட முக்கியத்துவத்தை நாம முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மாதிரி அறிஞர்கள் சொல்ற மாதிரி, விடியற் காலை, அதாவது ஃபஜ்ர் நேரம், அது இருள் போய் ஒரு புது நாள், ஒரு புது வாழ்க்கை ஆரம்பிக்கிறத குறிக்குது.
சரி.
அது அல்லாஹ்வை வணங்குறதுக்கு ரொம்ப ஒரு சிறந்த நேரம். அப்புறம் 10 இரவுகள்னு சொல்றது, இது பொதுவா துல்ஹஜ் மாசத்தோட முதல் 10 நாட்களை குறிக்குதுன்னு சொல்வாங்க.
ஓஹோ, ஹஜ்ஜுடைய நாட்கள்.
ஆமா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன மாதிரி அந்த நாட்கள்ல செய்யற நல்ல காரியங்களுக்கு ஈடா வேற எந்த நாளும் இல்ல, அவ்ளோ சிறப்பு வாய்ந்தது. அப்புறம் இரட்டை மற்றும் ஒற்றை, ஷஃப் வித்திர்னு சொல்றது, இதுக்கு பல விளக்கங்கள் இருக்கு. ஒன்னு, படைப்புகள்ல இருக்கிற ஜோடிகள், ஆண் பெண், இரவு பகல் மாதிரி. அப்புறம் ஒற்றையா இருக்கிற அல்லாவை குறிக்கலாம்.
சரி சரி.
இல்லைன்னா நம்ம தொழுகையோட ரக்காத்துகள், சிலது இரட்டையா இருக்கும், சிலது மஹரிப் வித்ரு மாதிரி ஒற்றையா இருக்கும் இல்லையா? அப்புறம் செல்கின்ற இரவு, அதோட அமைதி, நம்ம ஓய்வெடுக்கிற நேரம், அதுவும் அல்லாவின் கட்டுப்பாட்டுல தான் நகருது. இது எல்லாமே அவனோட ஆற்றல், ஒரு ஒழுங்கு, ஞானம் எல்லாத்துக்கும் சான்று. கொஞ்சம் யோசிச்சு பாக்குறவங்களுக்கு இதுலயே பெரிய அத்தாட்சி இருக்கு.
அப்போ இந்த சத்தியங்கள்லாம் வெறும் நேரத்தையோ எங்களையோ குறிக்கல. அதுக்கு பின்னால அல்லாவின் ஆற்றல், இந்த பிரபஞ்சத்தோட இயக்கம், அதுல உள்ள ஒரு ஒழுங்குமுறை, இதெல்லாம் நமக்கு ஞாபகப்படுத்துது. சரி, இந்த பிரபஞ்ச சான்றுகளுக்கு அப்புறம் அல்லாஹ் நம்மளை எங்க கூட்டிட்டு போறான்?
வரலாற்றோட பக்கங்களுக்கு. முக்கியமா ஆணவம் கொண்டு அழிஞ்சு போன சமூகங்களை பத்தி யோசிக்க சொல்றான்.
ஆமா, 6வது வசனமே கேக்குது, உம்முடைய இறைவன் ஆது கூட்டத்தை என்ன செய்தான் என்பதை நீர் கவனிக்கவில்லையா அப்படின்னு. இதுல என்ன படிப்பினை நமக்கு?
இது ரொம்ப முக்கியமான ஒரு பாடம். அல்லாஹ் 3 சமூகங்களை இங்க உதாரணமா சொல்றான். முதல்ல ஆது கூட்டத்தினர், வசனம் 6-8 வரைக்கும்.
அவங்க தூண்களையுடைய இரம்ங்கிற நகரத்துல வாழ்ந்ததா, அவங்கள மாதிரி ஒரு பலமான சமூகம் வேற எங்கேயும் படைக்கப்படலன்னு அல்லாஹ் சொல்றான். அவங்களோட உடல் வலிமை, அவங்க கட்டடங்கள்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருந்திருக்கு. ஆனா அந்த பலமே அவங்கள ஆணவத்துக்கு கொண்டு போயிருச்சு.
இறை மறுப்புக்கு இட்டுச் சென்றது.
ஆமா, ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அவங்க மதிக்கல. இரண்டாவதா சமூது கூட்டத்தினர், வசனம் 9.
இவங்க மலைகளை குடிஞ்சு வீடு கட்டினவங்க இல்லையா?
அதேதான். சாலே அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அல்லாஹ் இவங்களுக்கு நபியா அனுப்புனா, இவங்களும் தங்களுக்கு கிடைச்ச அந்த திறமையை நினைச்சு பெருமை அடிச்சு அல்லாவின் அத்தாட்சியை மறத்தாங்க.
சரி.
மூணாவதா பெரும் படைகளை கொண்ட ஃபிரவோன், வசனம் 10. அவனோட ஆணவம், அதிகாரம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் பனி இஸ்ராயலர்களுக்கும் செஞ்ச கொடுமை, இதெல்லாம் குர்ஆன்ல பல இடத்துல வருது. அவனோட அவ்ளோ பெரிய படை கூட அவனை அல்லாவின் தண்டனையிலிருந்து காப்பாத்த முடியல.
அப்போ இந்த மூணு சமூகங்களுக்கும் பொதுவா என்ன ஒரு அம்சம் இருந்துச்சு? 11வது வசனம் சொல்லுது, அவர்களெல்லாம் நாடுகளில் வரம்பு மீறி நடந்தனர். அப்போ அவங்க அழிவுக்கு காரணம் அவங்களோட பலமோ செல்வமோ இல்ல, அவங்களோட வரம்பு மீறல் தான்.
கரெக்ட், சரியா சொன்னீங்க. அவங்க அல்லாஹ் கொடுத்த அருளுக்கு நன்றி சொல்லாம வரம்பு மீறினாங்க, அநியாயம் செஞ்சாங்க. 12வது வசனம் என்ன சொல்லுது? அன்றியும் அவற்றில் குழப்பத்தை அதிகப்படுத்தினர். அதாவது பூமியில ஒழுக்கக்கேடு, அநீதி, இறை மறுப்பு இதையெல்லாம் பரப்புனாங்க. அதோட விளைவு 13வது வசனம். எனவே உம்முடைய இறைவன் அவர்கள் மேல் வேதனையின் சாட்டையை எறிந்தான். அவ்வளவுதான். அவங்களோட எந்த பலமும் அவங்கள காப்பாத்தல.
சுபஹானல்லாஹ். ஆது சமூது கூட்டத்தோட அந்த ஆற்றல், ஃபிரௌனோட அந்த படைகள் எதுவுமே பிரயோஜனப்படல. ரொம்ப முக்கியமா வசனம் 14 சொல்லுது, நிச்சயமாக உம்முடைய இறைவன் கண்காணித்துக் கொண்டு இருக்கின்றான் அப்படின்னு. இந்த கண்காணிப்பு அது அந்த கால மக்களுக்கு மட்டுமா, இல்ல இப்பவும் நமக்கும் பொருந்துமா?
நிச்சயமா இது நமக்கும் பொருந்தும். இது ரொம்ப ஒரு முக்கியமான வசனம் 89:14. இது காலத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு உண்மை. அல்லாஹ் எல்லா காலத்திலயும் எல்லாரையும் கண்காணிச்சுட்டு தான் இருக்கான். இது வந்து அநியாயம் செய்யறவங்களுக்கு ஒரு கடுமையான எச்சரிக்கை. நீங்க தப்பிக்க முடியாது, உங்க ஒவ்வொரு செயலும் பார்க்கப்படுது, பதிவு செய்யப்படுது.
சரி.
அதே நேரத்துல யாரு நல்ல வழியில இருந்து கஷ்டப்பட்டு பொறுமையா இருக்காங்களோ அவங்களுக்கு இது ஒரு பெரிய ஆறுதல். அல்லாஹ் உங்களை பார்த்துட்டு இருக்கான், உங்களுக்கான நியாயம் மறுமையில கண்டிப்பா கிடைக்கும்.
சுபானல்லா, அல்ஹம்துலில்லாஹ், இது பெரிய ஆறுதல். சரி, இந்த வரலாற்று படிப்பினைகளுக்கு அப்புறம் சூரா வந்து மனிதனோட மனசுக்குள்ள போகுது. குறிப்பா சோதனைகளை அவன் எப்படி பார்க்கறாங்கிறத பத்தி பேசுது. 15வது வசனம் சொல்லுது, ஆனால் இறைவன் மனிதனுக்கு கண்ணியப்படுத்தி பாக்கியமளித்து அவனை சோதிக்கும்போது அவன் என் இறைவன் என்னை கண்ணியப்படுத்தியுள்ளான் என்று கூறுகிறான். இது என்ன?
இது மனுஷனோட பொதுவான ஒரு குணம். அல்லாஹ் ஒருத்தருக்கு செல்வத்தையோ பதவியோ வசதியோ கொடுத்து சோதிக்கும் போது அத ஒரு சோதனையா பார்க்காம இது என்னோட திறமைக்கு கிடைச்சது, அல்லாஹ் என்னைய ஸ்பெஷலா கண்ணியப்படுத்திட்டான்னு நினைச்சு பெருமைப்படுறான்.
ஆனா அடுத்த வசனம் அப்படியே உல்டாவா சொல்லுது. 89:16, எனினும் அவனுடைய உணவு வசதிகளை குறைத்து அவனை இறைவன் சோதித்தாலோ அவன் என் இறைவன் என்னை சிறுமைப்படுத்தி விட்டான் என கூறுகிறான்.
ஆமா, அதே மனுஷனுக்கு அல்லாஹ் வறுமையையோ கஷ்டத்தையோ நோய கொடுத்து சோதிக்கும் போது அதையும் ஒரு சோதனையா பார்க்காம அல்லாஹ் என் மேல கோவமாயிட்டான், என்னை கேவலப்படுத்திட்டான்னு நினைச்சு சோர்ந்து போயிடுறான். இது ரெண்டுமே தப்பான பார்வை.
அப்போ செல்வம் வந்தாலும் சோதனை, வறுமை வந்தாலும் சோதனை.
நிச்சயமா ரெண்டுமே அல்லாவின் புறத்திலிருந்து வர்றதுதான். முக்கியம் என்னன்னா அந்த நிலைமையில மனுஷன் எப்படி நடந்துக்கிறாங்கிறது தான்.
அல்லாஹ் இந்த தப்பான எண்ணத்தை உடனே மறக்கிறான் பாருங்க. 17வது வசனம் கல்லா, அப்படி அல்லன்னு ஆரம்பிக்குது. அதாவது நீங்க கஷ்டப்படுறதுக்கு காரணம் அல்லாஹ் உங்களை சிறுமைப்படுத்தினது இல்ல, உண்மையான காரணம் உங்க செயல்ல தான் இருக்குன்னு சொல்றான். நீங்கள் அனாதையை கண்ணியப்படுத்துவது இல்லை, அப்புறம் ஏழைக்கு உணவளிக்க தூண்டுவதில்லை. வசனம் 18. இது எவ்வளவு பெரிய விஷயம்!
ரொம்ப கடுமையான ஒரு குற்றச்சாட்டு இது. சமூகத்துல பலவீனமா இருக்கிற அனாதைகளை கவனிக்காம விடுறது, ஏழைகளோட பசிய பத்தி கவலைப்படாம இருக்கிறது, அதுக்கு மத்தவங்கள கூட தூண்டாம இருக்கிறது, இதெல்லாம் அல்லாஹ்வுக்கு பிடிக்காத செயல். அதோட சேர்த்து 19வது வசனம் பிறருடைய அனந்தர சொத்துக்களையும் முறைகேடாக தனக்கு உரிமையில்லாததையும் சேர்த்து உண்டு வருகின்றீர்கள்னு சொல்லுது.
ஓஹோ, வாரிசுரிமையில செய்யற அநியாயங்களை சொல்றான்.
ஆமா, குறிப்பா பெண்கள், அனாதைகளோட சொத்துக்களை ஏமாத்தி அபகரிக்கிறது.
சரி, கடைசியா 20வது வசனம் இன்னும் பொருளை அளவு கடந்து பிரியத்துடன் நேசிக்கின்றீர்கள்னு சொல்லுது. அப்போ இந்த பொருள் மேல உள்ள அதீத பாசம்தான் முன்னாடி சொன்ன அந்த சமூக கடமைகளை செய்ய விடாம தடுக்குது இல்லையா? இது கிட்டத்தட்ட ஆது, சமுது, ஃபிரௌன் அவங்களோட ஆணவத்துக்கு மூல காரணமா இருந்த மாதிரி தெரியுதே. அவங்களும் தங்களுக்கு கிடைச்ச அதிகாரத்தை, ஆட்சியை ரொம்ப நேசிச்சாங்க. இங்க சாதாரண மனுஷன் பணத்தை ரொம்ப நேசிக்கிறான். ரெண்டோட விளைவும் ஒண்ணுதானா?
சரியா கனெக்ட் பண்ணீங்க. அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அந்த சமூகங்கள் அழிஞ்சதுக்கு காரணம் அவங்களோட அதிகார மமத வரம்பு மீறல். இங்க சாதாரண மனுஷங்க கிட்ட கண்டிக்கப்படுறது பொருள் மேல உள்ள ஓவரான ஆசை. அந்த ஆசையால சமூக கடமைகளை, அனாதைகளை கவனிக்கிறது, ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுக்கறது, வாரிசுரிமை ஒழுங்கா கொடுக்கறது செய்யாம விடுறது, ரெண்டுமே அடிப்படையில அல்லாஹ்வோட எல்லைய மீறுறது, அவனுக்கு நன்றி மறக்கிறது தான். அல்லாஹ் சொல்ற மாதிரி செல்வமோ வறுமையோ பிரச்சனை இல்ல, உங்க செயல்களும் இந்த பொருள் மேல நீங்க வச்சிருக்கிற அந்த அளவு கடந்த பாசமும் தான் பிரச்சனை.
இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சைக்காலஜி பாயிண்ட். அதாவது உங்களுக்கு ஒரு சோதனை வருதுன்னா அது செல்வமா இருந்தாலும் கஷ்டமா இருந்தாலும் உங்க மனசுல முதல்ல என்ன ஓடுது? அல்லாஹ் என்னை பெருமைப்படுத்திட்டாங்கிற எண்ணமா, இல்ல என்னை கேவலப்படுத்திட்டாங்கிற சோர்வா? இந்த வசனங்கள் நம்மளோட அந்த ஆட்டிடியூட தானே கேள்வி கேக்குது. சரி, இந்த உலக வாழ்க்கை, சோதனைகள், மனித இயல்பு இதெல்லாம் பேசிட்டு அடுத்து சூரா நம்மளை எங்க கூட்டிட்டு போகல?
மறுமை நாளோட அந்த தவிர்க்க முடியாத பயங்கரமான ஒரு நிலைக்கு. மறுபடியும் கல்லா வசனம் 21 அப்படி எல்லாங்கிற வார்த்தையோட ஆரம்பிக்கிறான். அதாவது நீங்க நினைக்கிற மாதிரி இந்த உலகமும் இதுல உள்ள செல்வமும் நிரந்தரம் இல்ல.
பூமி தூள் தூளாக தகர்க்கப்படும் போது அந்த நாளோட கடுமை அது காட்டுது.
அந்த நாள்ல வேற என்ன நடக்கும்? எப்படி விவரிக்கப்படுது?
பூமி மொத்தமா நொறுக்கப்பட்டு சமமாக்கப்படும். வசனம் 22 சொல்லுது, இன்னும் உமது இறைவன் அவனது மகத்துவத்திற்கேற்ப வந்துவிட்டால் வானவர்கள் அணி அணியாக நிற்க. அல்லாவின் வருகை, வானவர்களோட அணிவகுப்பு. நினைச்சு பாருங்க, எவ்ளோ ஒரு கம்பீரமான அதே சமயம் பயம் தரக்கூடிய காட்சி. அப்புறம் வசனம் 23, அந்நாளில் நரகம் முன் கொண்டு வரப்படும் போது நரகத்தை கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துவாங்க.
அந்த நிலைமையில மனுஷனோட மனநிலை.
அந்நாளில் மனிதன் உணர்வு பெறுவான். அந்த நாளில் உணர்வு பெறுவதினால் அவனுக்கு என்ன பலன்? வசனம் 23 அப்படின்னு அல்லாவே கேக்குறான். ஆமா, அப்பதான் அவனுக்கு புரியும் என்னெல்லாம் தப்பு செஞ்சோம், வாழ்க்கையை எப்படி வீணடிச்சோன்னு. ஆனா டைம் முடிஞ்சு போச்சே, அப்போ உணர்ந்து என்ன பிரயோஜனம்? அவனோட புலம்பல் எப்படி இருக்கும்னு வசனம் 24 சொல்லுது. யா லைத்தனி கத்தம் தூலி ஹயாத்தி, ஐயோ என் மறுமை வாழ்க்கைக்காக நான் எதையாவது முன்கூட்டியே செஞ்சு அனுப்பியிருக்க கூடாதா அப்படின்னு கதறுவான். உலகத்துல சான்ஸ் இருந்தும் நல்லது செய்யாம விட்டுட்டோமேன்னு.
அந்த நாளோட தண்டனையோட கடுமையும் சொல்லப்படுது. ஆனால் அந்நாளில் அல்லாஹ் செய்யும் வேதனையைப் போல் வேறு எவனும் வேதனை செய்ய மாட்டான். மேலும் அவன் கட்டுவது போல் வேறு எவனும் கட்டமாட்டான். வசனம் 25, 26. இது அவனோட நீதி, அவனோட ஆற்றல் ரெண்டையும் காட்டுது. இவ்ளோ பயங்கரமான வர்ணனைகளுக்கு அப்புறம் சூறாவோட கடைசியில ஒரு அப்படியே வேற மாதிரி ஒரு காட்சி வருது.
அல்ஹம்துலில்லாஹ், அதுதான் இந்த சூறாவோட கிளைமேக்ஸ்னே சொல்லலாம். மறுமையோட அந்த பயங்கரமான காட்சிகள்லாம் சொன்னதுக்கு அப்புறம் நம்பிக்கை கொண்டவங்களோட மனசுக்கு அமைதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கிற ஒரு நற்செய்தி. அல்லாஹ் திருப்தி அடைஞ்ச ஆத்மாக்களை கூப்பிடுறான். வசனம் 27, யா ஐயத்துஹன் நஃப்சுல் முத்மஇன்னா, ஓ சாந்தி அடைந்த ஆத்மாவே.
நஃப்சு முத்மைன்னா, சாந்தி அடைந்த ஆத்மா அப்படின்னா என்ன? அதோட குணம் என்ன?
நஃப்சு முத்மைன்னாங்கிறது ஈமான்ல உறுதியாய் இருந்து அல்லாஹ்வோட நினப்புல அமைதி அடைஞ்சு அவனோட கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டு அவன் விதிச்ச விதியில முழு திருப்தி அடைஞ்ச ஒரு ஆத்மா. உலகத்துல வர்ற சோதனைகளை பொறுமையா இருந்து அல்லாவின் மேல நம்பிக்கை இழக்காம நல்லதையே தேடின ஒரு ஆத்மா.
சுப்ஹானல்லாஹ். அந்த ஆத்மாவோட நிலைமை மறுமையில எப்படி இருக்கும்னு சொல்லப்படுது.
வசனம் 28 சொல்லுது, இர்ஜியி இலா ரப்பிகி ராதியதம் மர்தியா, நீ உன்னுடைய இறைவன்பால் திருப்தி அடைந்த நிலையிலும் அவன் உன் மீது திருப்தி அடைந்த நிலையிலும் மீள்வாயாக. என்ன ஒரு அற்புதமான நிலை பாருங்க. அந்த ஆத்மா அல்லாவை நினைச்சு திருப்தியா இருக்கு, அல்லாவும் அந்த ஆத்மாவை நினைச்சு திருப்தியா இருக்கான். ராதியா மர்தியா, இதை விட பெரிய பாக்கியம் என்ன வேணும்? அல்ஹம்துலில்லா.
அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கப்புறம் அல்லாஹ் அந்த ஆத்மாக்கு என்ன சொல்றான்?
ரெண்டு பெரிய பரிசுகள். வசனம் 29, ஃபத்ஹுலி ஃபீ இபாதி, நீ என் நல்லடியார்களில் சேர்ந்து கொள்வாயாக.
அப்புறம் வசனம் 30, வதுஹுலி ஜன்னதி, மேலும் நீ என் சொர்க்கத்தில் பிரவேசிப்பாயாக. அல்லாவின் அன்புக்குரிய மத்த நல்லடியார்களோட சேர்ந்து அவனோட ஸ்பெஷலான சொர்க்கத்துல நுழையிற பாக்கியம். இதுதான் ஒரு முஃமினோட உண்மையான வெற்றி, நிரந்தரமான சந்தோஷம்.
அல்ஹம்துலில்லாஹ். நிஜமாவே இந்த சூரா அல்-ஃபஜ்ர் ஆரம்பத்துல அந்த சத்தியங்கள்ல இருந்து, அப்புறம் அந்த வரலாற்று எச்சரிக்கைகள், மனித இயல்பு பத்தின ஒரு அலசல், மறுமையோட யதார்த்தம், கடைசியா இந்த அழகான நற்செய்தி வரைக்கும் ஒரு முழுமையான ஒரு பார்வையை கொடுக்குது. இது ஒரு அத்தியாயம் என்பதை விட ஒரு வாழ்க்கை வழிகாட்டி மாதிரி இருக்கு.
ரொம்ப சரியா சொன்னீங்க. இந்த சூறால வர்ற எல்லா விஷயங்களும் ஒன்னோட ஒன்னு ஆழமா கனெக்ட் ஆயிருக்கு. சத்தியங்கள் அல்லாவின் வல்லமைய காட்டுது. வரலாறு அந்த வல்லமைய மறந்தவங்களோட முடிவை சொல்லுது. மனித இயல்பு பத்தின வசனங்கள் நாம ஏன் அந்த மாதிரி தப்பு செய்யறோங்கிற காரணங்களை நமக்குள்ளேயே தேடச் சொல்லுது. பொருளாசை சமூக கடமையா மறக்கிறது. மறுமை பத்தின எச்சரிக்கை நாம செயல்களுக்கு விளைவு இருக்குன்னு உணர்த்துது. கடைசியா அந்த நஃப்சல் முத்மயின்னா பத்தின நற்செய்தி இந்த உலகத்துல எப்படி வாழ்ந்தா அந்த சந்தோஷமான முடிவை அடையலான்னு ஒரு இலக்க காட்டுது.
அப்போ இந்த சூறாவை கேட்ட நாம எல்லாரும் நம்மகிட்டயே கேட்டுக்க வேண்டிய கேள்வி இதுதான் நினைக்கிறேன். வசனம் 27ல சொல்ற அந்த நஃப்ஸ் முத்மயின்னா, அந்த சாந்தி அடைஞ்ச அமைதியான ஆத்மாங்கிற நிலைய நாம எப்படி அடையிறது?
ஆமா, அதுதான் நாம யோசிக்க வேண்டிய முக்கியமான கேள்வி. இந்த சூறால அல்லாஹ் கொடுத்திருக்கிற எச்சரிக்கைகள், வரலாறு, மறுமை, மனுஷனோட பலவீனங்கள், பொருளாசை, அப்புறம் வாக்குறுதிகள், நல்லடியார்களுக்கு சொர்க்கம், இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்மளோட அன்றாட வாழ்க்கை எப்படி இருக்கு, நம்மளோட ப்ரையாரிட்டிஸ் என்ன, நாம அனாதைகளையும் ஏழைகளையும் எப்படி பார்க்கறோம், நம்ம செல்வம் அல்லாஹ்வோட வழியில செலவாகுதா, எல்லாத்துக்கும் மேல அல்லாஹ்வோட நம்ம தொடர்பு எப்படி இருக்கு, சோதனை வந்தா நம்ம மனநிலை எப்படி இருக்கு, இந்த கேள்விகளுக்கு நாம நேர்மையா பதில் கண்டுபிடிச்சு நம்மள சரி செஞ்சுக்க முயற்சி செய்யறது தான் இந்த சூறாவோட உண்மையான பயன். அந்த முத்மயின்னா நிலைய அடைய நாம என்ன செய்யணும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அந்த உன்னத நிலையை அடைய உதவி செய்வானாக. இந்த சிந்தனை பயணத்துல எங்களோட இணைஞ்சிருந்ததுக்கு ரொம்ப நன்றி. அல்லாஹ் நம் அனைவருக்கும் நேர்வழி காட்டுவானாக. அவனோட திருப்தியை பெற்ற நல்லடியார்களில் நம்மையும் உங்களையும் சேர்ப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து.